ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினஞ்சு. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுது? அவரோட பாடி பார்ட்ஸ் நம்ம எல்லாருமே. அப்போது நம்மளோட ஒரு அவயவத்தை என்ன பண்ண முடியாதான், அவரால் வேசித்தனத்தில் போட முடியாது. அப்படிப்பட்ட நல்ல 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 அருமையான தேவன் நமக்கு. உங்கள் ச உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? நம்மளோட உடம்பு அவரோட அவயவம், அவரோட பாடி பார்ட் அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெரியுமா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்போ நான் போய் அந்த பாவத்தை போய் செய்யலாமா? அந்த பாவத்தை வந்து நான் வந்து ஆண்டவருக்கு விரோதமாக, நான் அவர் அவ்வளோ பரிசுத்தமான, இப்போ ஒரு வேளை நான் வந்து அவரோட கைன்னு வச்சுக்கோங்களேன், நான் அவ்வளோ பரிசுத்தமான க அவர் வந்து அவ்வளோ பரிசுத்தர், என்னையும் பரிசுத்தமாக வச்சுருக்கிறாரு. ஆனால் நான் கை நான் மட்டும் கலண்டு போய் அந்த பாவத்தை போய் பண்ணால் அப்படி நான் செஞ்சால் நல்லா இருக்குமா? அப்போ ஒரு கையில் அடிபட்டுச்சுன்னா நம்ம கண்ணுக்கு வலிக்கும், இன்னொரு கை அதை பிடிச்சி தேய்ச்சி விடும், அப்படி கஷ்டப்படுவோம்ல. நம்மளோட சரீரத்தில் எங்கே அடிபட்டாலும் நம்மளோட எல்லா அவயவங்களும் என்ன பண்ணும், அதுக்காக ரொம்ப பரிதபிக்கும். அதே மாதிரி தான் நம்ம அவரோட அவயவம் அப்படின்னு சொன்னால் ஒரு அவயவம் போய் அந்த பாவத்தை பண்ணும்போது அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. நம்ம வேசித்தனத்தின் பாவத்தை நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ப்ராஸ்டியூஷன் பண்ணிகிட்ருக்கோம், இல்லைனா நம்ம வந்து பான் வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம், இல்லைனா நம்ம வந்து சிந்தையில் அந்த தப்பு பண்ணிகிட்ருக்கோம், ஒரு பொண்ணை இச்சையோடு எப்போ பார்த்துட்ருக்கோம், இல்லைனா வேறு ஏதாவது பாவத்தை கூட நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால், அந்த அவயவம் பாவத்தை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆண்டவருக்கு அப்போ எவ்வளோ பெரிய வேதனை உண்டாகும்ல அந்த இடத்துல. அந்த அவயவத்தை வந்து அவரால் பாவத்தில் விட்டுட்டு என்ன பண்ண முடியாது, அவரால் போக முடியாது. ஸோ தொலைஞ்சு போன அந்த ஒரு ஆடு, அந்த ஒரு அவயவத்துக்காக அவர் பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு மனிதனாக வந்து நம்மளை தேடி கண்டுபிடிச்சி அந்த பாவத்தை தான் மேலே ஏற்றிக்கிட்டு அதுக்கு நம்மளுக்கு மன்னிப்பு கொடுக்கறதுக்கு தான் ஜீவனையே கொடுத்து நம்மளை மீட்டு நம்மளை வாங்கி அவரோட ரத்தத்தால் நம்மளை கழுவி இருக்கிறார். எப்படிப்பட்ட நல்ல தேவன்ல. அந்த ஒரு அவயவம் தானே, சரி வெட்டி போட்டுட்டு போயிடலாம், அது போயிட்டு போகுது அப்படின்னு விடாமல் அந்த ஒரு ஆடுக்காக பாவிகளுக்கு தான் அவர் வந்தார், நீதிமான்களுக்காக இல்லை. பாவிகளை ரட்சிக்க தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கே வந்தார். ஸோ நம் தைரியமாக அவரை அக்செப்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்ம அந்த அவயவம்னா, நம்ம இன்னைக்கு அந்த அவயவமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நமக்காக தான் வந்தார், நம்மளை மீட்கிறதுக்காக தான் வந்தார். இந்த பாவமான வாழ்க்கை தேவையில்லை, because already அவர் அந்த பாவத்தையே சிலுவையில் வந்து ஏற்றுக்கிட்டாரு.
ஸோ எந்த ஒரு லவ் பண்ணுற ஹஸ்பண்டும், நான் நான் என் ஒய்ஃபை செம்மையாக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற எந்த ஹஸ்பண்டும் தான் ஒய்ஃபை என்ன பண்ண மாட்டாங்க, ப்ராஸ்டியூஷன் பரவாயில்ல நீ வேற ஒருத்தனோட வந்து செக்ஸ் வச்சுக்கோ, நீ வேற ஒருத்தனை வந்து நேசி, நீ வேற ஒருத்தன் கூட போ அப்படின்னு சொல்லி என்ன பண்ண மாட்டாங்க, எந்த ஹஸ்பண்டும் சொல்ல மாட்டாங்க. அப்படி தானே? எந்த ஒய்ஃபுமே வந்து தான் ஹஸ்பண்டை ரொம்ப நேசிக்கிறாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நீ போ, வேற ஒருத்தனை வந்து நேசி, வேற ஒருத்தனை வந்து நீ லவ் பண்ணிக்கோ, நீ வேற ஒருத்தனோட செக்ஸ் வச்சுக்கோ, நீ உடல் உறவு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ட்ரூ அண்ட் அவ்வளோ லவ் வச்சுருக்கிற எந்த ஹஸ்பண்டுமே நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அப்படி தானே? அதே மாதிரி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேலே அவ்வளோ லவ் வச்சுருக்கிறாரு. அவர் வந்து for God so loved the world that he gave his only begotten son. அவ்வளோ நேசித்தது நிமித்தமாக தான் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு நம்ம வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த அவ்வளவாய் உலகத்தில் அவர் நம்ம மேலே, நம்ம தான் அவருக்கு வந்து உலகமே, அவர் நம்மளை நேசிக்கிறார், அவ்வளோ நேசிக்கிறாரு. நம்ம சொல்லுவோம்ல இந்த உலகத்தில் என் பிள்ளை தான் என் உலகம், என் ஹஸ்பண்ட் தான் என் உலகம். எப்போ சொல்லுவோம்? அவங்கள அவ்வளோ நேசிக்கும் போது சொல்லுவோம். அதே தான் அவர் நம்ம சொல்லுவோம், இவ்வளவாய் உலக நம்ம தான் அவருக்கு உலகமே. அப்போ நம்ம போய் பாவம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளை விட்டுட்டு போகக்கூடிய தேவன் அவர் கிடையாது. அதுக்காக தான் அவர் வந்தார். நம்மளை அந்த பாவத்துலேருந்து மீட்கிறதுக்கு தான் அவர் வந்தார். எப்படி அவர் வந்து நம்மளை வந்து அந்த பாவத்தில் இருக்கும்போது மீட்பார் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தெரியுமா, அவர் எவ்வளோ இருளான பாவத்துக்குள்ளே நம்ம இருந்தாலும் நம்மளை மீட்கிறதுக்கு ஒளியாய் அவரால் வர முடியும். அவர் தான் வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவன். அவரால் நம்மளை மீட்க வர முடியும். நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆமாவா? இப்போ நம்ம நான் வந்து இந்த பாவத்தில் இருக்கேன்னா, நான் நான் என்னை பாவத்தில் தான் வச்சுக்கேன், நானும் பாவி தான், எனக்கும் இயேசு கிறிஸ்து தேவை. அப்போ நான் இந்த வசனத்தை நான் எப்படி வாசிப்பேன்னா, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், நான் நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். நான் என்ன யோசித்தாலும், நான் எந்த வழியில் போனாலும், என்னத்தை யோசித்தாலும், நான் எங்கே இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். முப்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாய் இருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது அவர் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாரு, நம்மளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாரு, அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன என்ன பண்ண முடியாது, நம்மளால் வந்து அவருக்கு மறைவாக எதையுமே பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கிட்டோம், அவரை நமக்கு தெரியும், அவர் நமக்குள்ள வாசமாக இருக்கிறார் அப்படிங்கிற நம்ம அறிஞ்சிட்டோன்னா அவரை வச்சு நம்மளால் எந்த பாவத்தையும், நான் எப்பவும் சொல்கிற போல தான், ஹஸ்பண்டை கூட்டிகிட்டே போய் பக்கத்துலேயே வச்சு நான் இன்னொருத்தர் கூட என்ன பண்ண முடியாது, பாவத்தை செக்ஸ் பண்ண முடியாது. அது அவங்கள ரொம்ப பாதிக்கும். அதே மாதிரி தான் நம்ம அவரோட அவயவம்னா அவயவம் வந்து தனியாக பிச்சுக்கிட்டு போய் பாவம் பண்ண போதான்னு கேட்டால் கிடையாது. எந்த அவயவமையும் தனியாக கழட்டிட்டோன்னா அதுக்கு உயிர் கிடையாது. எல்லா அவயவங்களும் சேர்ந்து இது பண்ணுறது. அப்போ ஒரு அவயவம் ஓடுதுன்னா அவரை இழுத்துட்டு வந்து நம்ம பாவத்துக்குள்ளே வந்து விடுற மாதிரி, அவரையும் சேர்த்து கொண்டு வர்ற மாதிரி. அவரால் பாவத்தில் வாசம் பண்ண முடியாத தேவன் நம்முடைய தேவன். அப்போது நான் வானத்திற்கு ஏறினாலும் நீ அங் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். பாதாளத்தில் நான் போய் படுக்க போடுறேன், என்னோட பாவமான காரியத்தில் போய் நானே போய் போட்டாலும் நீங்கள் அங்கே வந்துடுறீங்க. ஏன்? உங்களோட ஆவியானவர் ஆவி எனக்குள்ளே இருக்குது, நீங்கள் எனக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் எனக்குள்ளே வாசமாக இருக்கிறீங்க. அதனால தான் நான் என்ன பாவம் பண்ண போனாலும் என்ன பண்ண முடியுது, உங்களால் அங்கே வந்துட முடியுது. என்னோட பாவத்தை தடுக்கிறதுக்கு உங்களால் வர முடியுது. நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும், நான் பாவம் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வந்து உங்களோட மூஞ்சை எனக்கு பார்க்கறதுக்கு முடியாது, ஏன்னா கில்ட்டாக இருக்கும் எனக்கு, இப்படி உங்களை வச்சுக்கிட்டே நான் பாவம் பண்ணிட்டேனே, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி என் உணர்வு வந்து என்ன பண்ணுது, என்னை குற்றப்படுத்திட்டே இருக்குது. நான் வந்து சரி இந்த குற்ற உணர்வை தாண்டி நான் போய் தள்ளி போய் இருந்துக்கிறேன், உங்கள் முகத்துக்கு விலக்கி நான் எங்கேயாவது போய் இருந்துக்கிறேன், நான் இங்கே இருக்க விருப்பப்படலை அப்படின்னு சொன்னாலும் அப்போவும் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, வந்துடுறீங்க. அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவு என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றிலும் வெளிச்சமாயிருக்கும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது, இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. நீர் என் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நான் பிரமிக்கத்தக்க அதிசம் அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. அப்போ அவர் அவர் நம்மளை இவ்வளோ உற்று நோக்குகிற தேவன், நம்மளோட ஒரு ஒரு அவயவங்களையும், நம்ம அவரோட அவயவம்னா அவர் வந்து அது எல்லாம் இன்னும் டீப்பாகவே நம்மளை தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அவர்.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவா உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. நம்மளை பற்றி எல்லாம் நம்ம எப்போ நம்மளோட நம்ம உருவா நம்ம தா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தாயின் கருவில் வந்து நம்ம அம்மா அப்பாக்கே அப்போ தான் நம்ம தெரிஞ்சிருப்போம். அதுவும் தேர்ட்டி டேஸ் கழிச்சு தான் தெரிஞ்சிருப்போம். ஆனால் அந்த தேர்ட்டி டேஸ்க்கு முன்னாடியிலேருந்தே நம்மளை தெரிகிற தேவன் அவர் மட்டும்தான். தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். சொன்ன ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாருன்னா அவர் நமக்கு ஆலோசனை கொடுத்துட்டே இருப்பார். இந்த பாவத்தை நீ பண்ணாத, வேணாம், இதை நீ பண்ணாத, நான் உன் கூட இருக்கேன், உன் பிரச்சனையை நான் சரி பண்ணுறேன். தேவனே, உமது ஆலோசனைகள் எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். அப்போ வந்து அவர் எவ்வளோ ஆலோசனை கொடுத்துட்டே இருக்கிறாரு. சோர்வடைகிற தேவன் நம்மளோட தேவனே கிடையாது. எனக்கு இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே அவர் சொன்னதே கிடையாது. நான் வந்து நாளைக்கு வந்து உனக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுறேன், இப்போ எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது. அவர் வந்து ஒரு நாளும் நமக்காக இரவும் பகலும் தூங்குறதும் இல்லை, உறங்குறதும் கிடையாது. தூங்காமல் நம்மளை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிற தேவன் நம்மளோட தேவன். He never gets tired. அவர் என்றைக்கும் தூங்குறதில்ல, டயர்ட் ஆகுறதில்ல, நமக்காக எப்போ விழிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ டயர்ட் ஆகாமல் நமக்கு என்ன பண்ணிகிட்டே இருக்கிறாரு, நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறாரு, இந்த பாவத்தை பார்க்காத. நைட் உட்காந்து எல்லாரும் தூங்கின பிறகு நம்ம மட்டும் பான் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம், நாலு பேர் பண்ணுற செக்ஸை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஆவியானவர் நமக்குள்ளேருந்து மெல்லிய சத்தத்தோடு தான் பேசுவார். பார்க்காதம்மா, வேணாம், இது நமக்கு வேணாம், இதை செய்யாத, இந்த பாவத்தை நீ செய்யாத. இல்லைன்னா என் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் நான் போய் ஒரு பாவத்தை பண்ணிட்டு இருக்கேன்னா ஆவியானவர் அப்போ நமக்கு சொல்லுவார், இந்த பாவத்தை நீ பண்ணாத, இந்த வேசித்தனத்தை நீ பண்ணாத, உன் புருஷனுக்கு விரோதமாக நீ இது பண்ணாத, எனக்கு விரோதமாக நீ இந்த பாவத்தை பண்ணாத, வேணாமா, இந்த பாவம் நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஆண்டு நம்மளோட இருதயத்தில் பேசிக்கொண்டே இருப்பார். டயர்டாகாமல் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். நம்ம தான் நிறைய டைம் அதை இக்னோர் பண்ணிட்டு அந்த பாவத்தை போய் செய்ய போயிடும். அந்த சத்தத்தை வந்து நம்ம கேட்டு நம்ம அதுக்கு ஒபே பண்ணிட்டோம்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம நிறைய டைம் அந்த சத்தத்தை வந்து இக்னோர் பண்ணிடுறோம். இப்போ நம்ம ஒரு பத்து அலாரம் வைக்கிறோன்னா, பத்து இருபது அலாரம் வைக்கிறோன்னா ஒரு ஒரு அலாரத்தையும் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு ஸ்னூஸில் போட்டு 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 போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிற இதுக்கு நம்ம வரமாட்டோம்ல. ஆனால் ஆண்டு அப்படி விருப்பப்படுகிற தேவன் கிடையாது. நம்ம வந்து அவரோட சத்தத்தை கேட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது ரிஸ்க் எடுத்தாவது அவரோட சத்தத்தை கேட்டு கீழ்ப்படியணும் நம்ம அப்படின்னு விருப்பப்படுகிற தேவன். சங்கீதம் one thirty nine twenty three, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்றார். நம்ம ஒருவேளை ஆண்டவரே என்னால் என் ஸ்டா தாட்ஸை கண்ட்ரோலே பண்ண முடியல, இந்த கெட்ட காரியங்களை வந்து ஒரு பொண்ணை இச்சையோடு பார்த்தாலே நீங்கள் வந்து விபச்சாரம் செய்தாயிட்டுன்னு சொல்கிறீங்க, ஆனால் பார்த்து என் சிந்தனையில் வந்து அது போய் ப்ராசஸ் ஆகிட்டு நான் அதை பற்றியே நினச்சிட்டே இருக்கேன், அந்த பாவத்தை நான் என் சிந்தையில் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் ஜெபமாக மாற கடவுது. என் இருதயத்தில் நான் அதையே நினச்சிட்டு இருக்கேன், அந்த பாவத்தை நினச்சி நான் ஹாப்பியாக அதை நினச்சி நினச்சி நான் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர்கிட்ட நம்ம முழுசுமாக சரண்டர் பண்ணி அந்த மொத்த கண்ட்ரோலையும் நம்ம அவர்கிட்ட கொடுக்கும்போது ஆவியானவர் மொத்தமாக நம்ம ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிருவார். எப்படின்னா, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். என் இருதயத்தில் என்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னை சோதித்து என்னை டெஸ்ட் பண்ணுங்க, நான் என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்க. என் சிந்தைகளை அறிந்து கொள்ளும், நான் என்னென்ன யோசிக்கிறேன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். இதெல்லாம் என்கிட்ட நீங்கள் பார்த்துட்டு, நான் ஒருவேளை தப்பு பண்ணுறேன், நான் இன்னும் அந்த பாவத்தை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால், நான் உங்களை வேதனைப்படுத்துகிற மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு உங்களோட அவயவமாக நான் த உங்களை கூட்டிகிட்டு வந்து நான் இந்த பாவத்தை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால், அந்த வேதனைப்படுத்துகிற காரியத்தை நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். என் சிந்தை, என் இரு இருதயத்தை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு வழியும் சத்தியமும் ஜீவனு. அவர் தான் நமக்கு ஒளி, இருட்டில் ஒளியும் அவர் தான் நமக்கு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட நம்ம சொல்ல முடியும், ஆண்டவரே நீங்கள் எனக்கு சொல்லுங்க, நான் உங்கள் சத்தத்தை கேட்கணும், நீங்கள் என் கூட பேசுங்க, நான் இதை செய்யக்கூடாதுன்னா அந்த நேரத்தை நான் பாவம் செய்யும்போது நீங்கள் எனக்கு சொல்லிகிட்டே இருங்கப்பா, உணர்த்திட்டே இருங்க. ஆனால் நான் அந்த பாவத்தை செய்யக்கூடாதபடி எனக்கு வேற ஒரு வழியை காட்டுங்க, அந்த நித்திய வழியில் போகிறதுக்கான வழியை எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபிப்போம் அப்படின்னு சொன்னால், கர்த்தர் நமக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணக்கூடிய புது வழியை கூட நமக்காக திறக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம ஆண்டவரால் பாவத்துலேருந்து நம்ம இன்னொரு அழகான ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன் அவரால் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஆவியானவர் அதுக்காக தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் வந்து மூன்றரை வருஷம் ஊழியம் செஞ்சுட்டு வேக வேகமாக போய் நம்மளை மீட்டுட்டு பரிசுத்த ஆவியானவரை நமக்காக அனுப்பி வச்சிருக்கிறாரு. நான் அப்போ தான் நம்மளால் பாவத்தை மேற்கொள்ள முடியும், ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றதுக்காக தான் ஆவியானவரை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் அவர் அவர் வந்து நமக்கு வந்து வாழ வைக்கும் தேவன். எப்படிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம இவ்வளோ நாள் பாவமான வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தப்பு நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் அவரால் புது வாழ்க்கையை தந்து நம்மளை வாழ வைக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட தேவனை நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுங்க, ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களோட சிந்தைகள், உங்களோட இருதயத்தின் எல்லா காரியத்தையும் அவர் ஆராய்ந்து பார்க்க சொல்லுங்கள். அதில் எங்கே தப்பு இருக்கோ நீங்கள் சரி பண்ணி கொடுங்கப்பா. நான் இந்த எங் என் பிரெயின்குள்ளே நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன் நீங்கள் பாருங்கள். எங்கேயாவது நான் தப்பு பண்ணிட்டு இருந்தேன்னா நீங்கள் அதை எனக்கு சரி பண்ணி கொடுங்க. உங்களை கஷ்டப்படுத்துகிற எந்த காரியம் இருந்தாலும் என்னை விட்டு எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தோமே ஆனால் அவர் நம்மை ஆண்டு கொள்ள ஆசையாக இருக்கிறார். அவரோட உறவை நமக்குள்ளே புதுப்பிச்சு கொள்றதுக்கு, நம்ம கூட வாசம் பண்ணுறதுக்கு அவர் ஆவலாக இருக்கிறார். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட சரண்டர் பண்ணி அவருக்கு ஒரு ஸ்பேஸ், கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் போதும், He will take care of us. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இந்த உலகத்தில் வந்து இப்போ ஹோ ஹவுஸ் க்ளீனிங்லாம் இந்த ஒரு ஆப்பில் போட்டால் ஆள் அனுப்பிடுறாங்கல்ல, நம்ம எந்த வேலையுமே செய்ய வேணாம், அவங்க வருவாங்க, அப்படியே எல்லா டீப் க்ளீனிங்லேருந்து எல்லாமே மொத்தமாக பண்ணிடுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பயந்து நம்ம பண்ண மாட்டோம். இது சரின்னு நான் சொல்ல வரல, நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து பயந்துட்டு நம்ம அவங்கள வந்து க்ளீன் பண்ண அலோவ் பண்ண மாட்டோம். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து பயமாக இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவரை நம்ம அலோவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை முழுமையாக பரிசுத்தப்படுத்திடுவார். நமக்குள்ளே இருக்கிற எல்லா பாவமான காரியங்களையும் எல்லா சாபமான காரியங்களையும் நமக்குள்ளேருந்து எடுத்து போட்டு நம்ம அழகான வாழ்க்கையை வாழ வைக்க அவரால் முடியும். ஸோ அப்படிப்பட்ட நல்ல தேவனுக்கு நீங்கள் இடம் கொடுங்க உங்களோட இருதயத்தில். உங்களோட ஆலயம், நம்ம தான் அவரோட ஆலயம். அந்த ஆலயத்தில் அவர் வாசம் பண்ணுறதுக்கு அவருக்கு இடத்த கொடுங்க. He himself will make everything ready and dwell in us. May God bless you.